இப்போ என்னென்னா 8610 colour code, Ponni's beach colour name. இது ஏஷியன் பெயிண்ட்ஸில் வந்து NEo bharath அதில் வந்து டின் பண்ண போகிறோம். போகிறோம்னா கலர் கோடு செட் பண்ண போகிறோம். கலர் கோடு வந்து 8610 பொன்னிஸ் பீச். நம்ம குவான்டிட்டி அளவு வந்து 10 கிலோ டின்ட்டு கொடுக்க போகிறேன். இந்த கலர் tinting ஆகுது. இப்போ கலர் முடிஞ்சது. அடுத்து சேக்கர் மிஷினில் சேக்கர் போட போகிறோம். நல்லா செக் பண்ணிக்கிட்டு
வெளியெல்லாம் இது வெளியெல்லாம் காலேஜ் இருக்குது.
சுவிட்ச் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு டைம் செட் பண்ணணும். டார்க் கலர்னால் கூட கொஞ்சம் நேரம் ஓடணும், லைட் கலர்னால் ஒரு 1 செகண்ட் 2 செகண்ட்.
இது எனக்கு வெளியே. பெரிய எமோஷன் மாதிரியா.
இது என்னென்னா நம்மளுக்கு தேவையான கலர் வந்துருச்சு, பொன்னிஸ் பீச் கலரு.
ஒரு 500 போட்டுடலாமா?
ஏஷியன் பெயிண்ட்ஸில் NEo bharathில் வந்து லைட் கலர் வந்து 1000 ப்ளஸ் கலர் டின் பண்ணிக்கலாம்.
ஒரு 500 போட்டுடலாமா?
இது வந்து ஏரியா வந்து அதிக ஏரியா கிடைக்கும், ஸ்மூத் ஃபினிஷ் உள்ளது. டிஸ்டம்பருக்கு அடுத்த குவாலிட்டி.